பாருலாவ ரிச்சிகாரசியின் தி மை காடை சிச்ச மை காடை டி போர்ட் ஆன் ஆல் த கோ கா காளியே ரிச்சி குட்டத்தியா ச்சமா எல்லாம் இருப்பா ச்சமா எல்லாம் இருப்பா ஏ ராகு குட்டரா கேளு பாவா புக்கடி புக்கடி நே சாமான் கேட்றியா ஏல பாவா புக்கடி நே சாமான் வா நான் எங்கே புக்கடிறியா இன்னா படிச்ச நருக்குறேங்கியா இன்னா படிச்ச நக்க ஹாய் நீமா

நான் நான் படிச்ச எல்லார கடையி என்ன பண்ண நீ அங்க இறறறவ டாக்டர் வச்சுக்க என்ன காலத்தை چیر சாமி தவ தூங்குவாங்க நீ சின்ன பசங்க வேற கேசுறீங்க பேச மாட்டோம் சின்ன பசங்க வேற கேசுறீங்க பேசுகிறீங்கன்னு கேட்க நான் நீ பதில் பதில் சாமி இருந்தாங்க நல்லது சொல்லுங்க நான் நீ பதில் கேட்டால் நான் அஞ்சு சொல்கிறேன்